என் கணவர் ஒரு சபை போதகர். ஆனால் என் புருஷன் ரொம்ப நல்லவன் சொல்லி நான் நம்பிட்டு இருக்கும்போது, ஒரு பாவம் செய்யாத உத்தமன் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நாள் எனக்கு ஒரு ரகசியம் தெரிய வந்தது. என்னுடைய சொந்த மகளையே என் புருஷன் 3 வருஷமாக கெடுத்துட்டு இருந்தாருன்னு சொல்லி. அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போதே நெஞ்சு வெடிக்குது அவங்களுக்கு. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, கதறுறாங்க.
பவுலின் கிரேசி என்கின்ற இந்த பெண்ணை காவல்துறை உடனடியாக கைது செய்து விசாரித்து சொந்த மகளையே கற்பழித்த தந்தை, பாஸ்டர் என்கின்ற பெயரிலே ஒளிந்திருக்கின்ற அந்த தந்தையை கூடிய விரைவிலே கைது செய்ய வேண்டும். காரணம், அவனால் வேறு அநேகர் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. இந்த பாலின் கிரேசி என்கின்ற பெண் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பேசும்போது ஒரு குற்றத்தை மூடி மறைத்ததை தானே ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஜான் ஜெபராஜ் ஒரு இடத்திலும் தன்னை நல்லவன் என்று சொல்லிக் கொண்டதில்லையா?
பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் தன்னை எப்பொழுதும் நல்லவன் என்று சொல்லிக் கொண்டதே இல்லை. நான் பரிசுத்தவான், நான் நல்லவன், நான் உத்தமன் அப்படின்ற வார்த்தையை ஒரு நாளும் ஒரு உபயோகித்ததே இல்லை. அதுக்கு பதிலாக அவர் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு, நான் சரியில்லாதவன், நான் எதுக்குமே அருகதை இல்லாதவன், இந்த கனமான ஊழியத்தை செல்ல நான் அருகதை இல்லாத என்ன தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே அவர் வந்து தன்னைத்தான் தாழ்த்தி தான் பேசியிருக்கிறார்.
அதனால் ஜான் ஜெபராஜ் செய்கிறதை கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லையா? நான் ஒரு கொலைகாரன் கொலைகாரன் என்று சொல்லிக்கொண்டே நான் ஒத்துக்கொண்டே நான் 10 பேரை கொன்று விடலாமா? நான் விபச்சாரக்காரன் நான் விபச்சாரக்காரன் என்று சொல்லி விபச்சாரக்காரனாக இருந்து விடலாமா? என்ன இந்த பெண் சொல்லுகிறாள்? ஜான் ஜெபராஜ் தன்னை நல்லவன் என்று சொல்லவில்லையா? அதனால் பிரச்சனை இல்லை. அப்படி என்றால் எதற்கு அவன் பாஸ்டர் ஊழியக்காரன் என்று சொல்லி நான் மக்களை ஏமாற்றுகிறான்? கடவுளுடைய பெயரில் மக்களை எதற்கு ஏமாற்ற வேண்டும்? அதானே இப்ப பிரச்சனையே. அடுத்ததாக ஜான் ஜெபராஜ் செய்த தவறுக்கு காரணம் ஜான் ஜெபராஜ் இல்லையா? ஜான் ஜெபராஜுடைய மனைவி ஜெபிக்கவில்லை. நீங்கள் ஏன் ஜெபிக்கவில்லை என்று சொல்லி அந்த பெண் மீது வேற கோபப்படுகிறார்.
சிஸ்டர் ரீமா ஜான் ஜெபராஜ் அவங்க கிட்ட தான் நான் பேசணும். ஒரு மனைவியா இருக்கும் பட்சத்துல ஒரு கணவன் உங்களை நேசிக்கும், நீங்கள் நேசிக்கிற ஒரு கணவன் உங்களோடு இருக்கும்போதே தவறு செய்ய ஆரம்பிக்கிறார் என்றோ, தன் தவறி போகிறார் என்றோ உங்களுக்கு தெரிய ஆரம்பித்த அந்த முதல் கணமே நீங்க ஏன் ஆண்டவர்கிட்ட முறையிடலை? அவருக்காக உட்காந்தீங்களா? அவருக்காக முழங்கால் போட்டீங்களா? அவருக்காக ஃபாஸ்டிங் இருந்தீங்களா? ஏங்க, சாதாரணமாக ஒரு வேலைக்கு போகிற
சரி, அந்த வேளையிலே இந்த பெண் சொல்லுகிற ஒரு காரியம், இவளிடத்திலே கவுன்சிலிங் பெறும்படியாக ஒரு பாஸ்டருடைய மனைவி போன் செய்து சொன்னாலாம், என்னுடைய கணவன், அவர் ஒரு பாஸ்டராம், தன்னுடைய சொந்த மகளையே 3 வருடங்களாக கற்பழித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி.
ஒருத்தவங்க கவுன்சிலிங்காக ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு லேடி, ஒரு ஊழியக்காரருடைய மனைவி.
எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால், ரொம்ப தூரத்தில் இருக்கேங்க, ஒரு 300-400 கிலோமீட்டர் தூரத்தில் சென்னையிலேருந்து இருக்கிறேன். அவங்களோட பேச வேணும். மிதக்கா இல்லை, நான் நேராக வரணும், உங்களை நேராக தான் பார்க்கணும், ஃபோனில் பேச முடியாத விஷயம் அப்படின்னாங்க. ஃபோனில் பேச முடியாத விஷயம் என்ன இருக்குது, நீங்கள் ஏன் கால் பண்ணீங்கன்னு சொல்லி, பரவாயில்ல லைட்டாக சொல்லுங்கன்னு கேட்கும்போது அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அவர் ஊழியக்காரி, என் கணவர் சபை போதகர், ஆனால் என் புருஷன் ரொம்ப நல்லவன் சொல்லி நான் நம்பிட்டு இருக்கும்போது, ஒரு பாவம் செய்யாத உத்தமன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நாள் எனக்கு ஒரு ரகசியம் தெரிய வந்தது. என்னுடைய சொந்த மகளையே என் புருஷன் 3 வருஷமா கெடுத்துட்டு இருந்தாருன்னு சொல்லி. அந்த அம்மா உயிரோட இருக்கும்போதே நெஞ்சு வெடிக்குது அவங்களுக்கு. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, கதறுறாங்க. ஒரு 3 மாசம் முன்னாடி நடந்துச்சுங்க. எனக்கு அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லுதுன்னு தெரியவில்லை.
இதை தெரிந்தும் அந்த பாஸ்டருடைய மனைவி இதை குறித்து வெளியில் இதை குறித்து காவல்துறையை கம்ப்ளைண்ட் செய்து அந்த குழந்தையை பாதுகாக்கவில்லை. இது அந்த தாய் செய்த தவறு. பாஸ்டர் கடவுளுடைய ஊழியக்காரன் என்கின்ற பெயரில் ஏமாற்றி தன்னுடைய சொந்த மகளை கற்பழித்தது அந்த பாஸ்டர் செய்த தவறு. இவர்கள் சிறையில் அடைக்கப்பட வேண்டும். அந்த குழந்தையை மீட்டெடுத்து காப்பகத்திலே சேர்க்க வேண்டும். அங்கே இருப்பது ஆபத்து. இது எல்லாம் தெரிந்தும் நான் கவுன்சிலர், நான் எல்லாருக்கும் கவுன்சிலிங் கொடுக்கிறேன், கவுன்சிலிங் கொடுக்கிறேன் என்கின்ற பெயரில் இந்த பெண் செய்தது ஒரு மோசமான செயல். இவள் தவறாக வழிநடத்தி இருக்கிறாள். உண்மையிலே இவள் சரியான கவுன்சிலர் என்று சொன்னால் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையை தொடர்பு கொண்டு அந்த குழந்தையை அழைத்துக் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க வேண்டும். அல்லது அந்த பாஸ்டருடைய மனைவிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டும். பாஸ்டர் என்கின்ற பெயரில் இருக்கின்ற அந்த தந்தையை சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு ஏதுவாக வழிநடத்தி இருக்க வேண்டும். ஆனால் இந்த பெண் அந்த குற்றத்தை மூடி மறைப்பதற்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறாள். மட்டுமல்ல, இவளுடைய வீடியோவை பார்க்கிற எல்லாருக்கும் சொல்லுகிற காரியம், உங்கள் கணவன் இதே போல பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்டால் அல்லது ஒரு பாஸ்டர் இதே போல பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்டால் அதை மூடி மறையுங்கள், அதை மூடி மறையுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார்.
ஒரு 3 மாதம் கழிச்சு திரும்பி கால் வந்துச்சு. என்ன தெரியுமா வந்துச்சு? சிஸ்டர், நாங்கள் பெரிய சபை வைத்திருக்கிறோம், இது ஒரு மோசமான ஆவின்னு எங்களுக்கு தெரியும், நிறைய போதகர்களுக்கு நடந்திருக்கிறது. அதனால் என் கணவரை நான் மன்னிச்சிட்டேன். ஏன்னா தேவ நாமம் தூஷிக்கப்படக்கூடாது, என் சபை மக்கள் இது தெரிந்தால் தேவனை விட்டு விலகி போயிடுவார்கள், என் பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையும் வீணாயிடும், என் கணவர் பேரும் கெட்டு போயிடும், அதனால இந்த சிலுவை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இப்பொழுது நாங்கள் சமாதானமாகி கொண்டு இருக்கிறோம், எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி. வாவ், எப்படியெல்லாம் ஊழியக்காரங்களோட மனைவிங்க சகிச்சிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறேன். எத்தனை பேர் ரகசியம் வெளியே வராமல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை ஊழியக்காரருடைய மனைவிகள் தங்கள் வாயை மூடிக்கொண்டு கண்ணீரோடு தேவனுடைய பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆண்டவர் காலில் விழுந்து கதறுங்க. உங்க ஊழியக்காரங்களை எவ்வளோ மோசமானவங்க இருக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியுங்க. எல்லார் மேலேயும் பெட்டிஷன் எழுதி கொடுத்துட்டு இருக்க முடியுமா? கண்ணுக்கு முன்னாடியே பார்த்துட்டு இருக்கிறோம் எல்லா அசிங்கத்தையும். அதுக்காக அவங்க மேலே பெட்டிஷன் எழுதி புகார் எழுதி கொடுத்துட்டு இருக்க முடியுமாங்க?
அதை தான் வந்து வேதம் சொல்லி கொடுத்ததா? நீங்கள் யாருக்கு இழிவை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறீர்கள்? தேவனுக்கா? தேவனுடைய நாமத்து மகிமைக்கு குலைச்சல்.
இது தவறு, இது ஆபத்தானது, இது இவளையும் கைது செய்ய வேண்டும். காரணம், இவள் கவுன்சிலிங் செய்கிறேன் என்கிற ஆலோசனை கொடுக்கிறேன் என்கிற பேரிலே மக்களுக்கு தவறான ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறாள். ஆகவே இவள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். இவள் இனி யாருக்கும் எந்த ஆலோசனையும் கொடுக்கக்கூடாது. அதற்கு இவள் சொல்லுகிற காரியம், கிறிஸ்தவ மக்கள் சிதறி போய் விடுவார்கள், கிறிஸ்தவம் கெட்டு போய்விடும், கிறிஸ்துவனுடைய பெயர் கெட்டுவிடும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார், பாஸ்டர் குற்றம் செய்தால் மூடி மறையுங்கள், அப்பொழுதுதான் என்னுடைய பெயர் பாதுகாக்கப்படும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னாரா? ஆண்டவர் இப்படி சொல்லவில்லை. மாறாக தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கு குற்றத்தை செய்யாதிருங்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் இவர்கள் குற்றம் செய்துவிட்டு மூடி மறைப்பார்களாம். தவறான காரியத்தை செய்துவிட்டு அதை மூடி மறைப்பதன் மூலமாக ஆண்டவருடைய பெயரை நீங்கள் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரே அதை அம்பலப்படுத்துவார். தாவீது செய்த பாவத்தை ஆண்டவரே அம்பலப்படுத்தினார். கடவுளுடைய ஊழியக்காரன் என்கின்ற பெயரில் ஒருத்தன் தவறு செய்கிறார் என்று சொன்னால், அவன் என்னுடைய ஊழியக்காரன், அதனால் அவன் செய்கிற தவறு எல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், அப்படி ஆண்டவர் இருக்கிறவர் அல்ல. இவர்கள் கடவுளை தவறாக காண்பிக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் பவுல் அப்போஸ்தலன் மூலமாக சொன்ன காரியம் என்ன தெரியுமா? ஊழியக்காரன் பாஸ்டர் என்கிறவர்கள் பாவம் செய்தால், குற்றம் செய்தால், இப்படி பெண்களை கெடுத்தால் மற்றவர்களுக்கு பயம் உண்டாகத்தக்கதாக எல்லாருக்கும் முன்பதாக அவர்களை கடிந்து கொள். அவர்கள் சட்டத்திடம் ஒப்படைக்கக்கூடிய அளவுக்கான குற்றம் செய்தால் அது சட்டத்துக்கு ஒப்படைக்க வேண்டும். மாறாக அவர்களை மூடி பாதுகாத்து இவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லி மக்களிடத்தில் பொய்யான முகமுடியை காண்பிப்பது அல்ல கிறிஸ்தவம். கிறிஸ்தவம் என்பது இப்படி பாலியல் குற்றவாளிகள் செய்கிற தவறுகளை மூடி மறைக்கிற இடம் அல்ல. கிறிஸ்தவம் என்பது பாவம் செய்தவர்களுக்கு மன்னிப்பு உண்டு, இனிமேல் மனம் திரும்பி வாழு என்று சொல்லி அவர்களை திருத்துகிற இடம். ஆனால் இன்றைக்கு இதை போன்ற இந்த பெண்களை போன்றவர்கள் பாலியல் குற்றவாளிகளை மூடி மறையுங்கள், அவர்கள் செய்கிற தப்புகளை அம்பலப்படுத்தாதீர்கள், அவர்கள் மறைந்திருந்து தவறு செய்யட்டும், இன்னும் அநேகரை கெடுக்கட்டும், சொந்த மகளை கெடுத்தானா பரவாயில்லை, இன்னும் சர்ச்சையில் வருகிற எல்லா பெண்களையும் கெடுக்கட்டும், யாரும் கண்டுக்காதீங்க, மூடி மறைத்துக் கொள்ளுங்கள் என்கிறது என்ற தவறான ஆலோசனை சொல்லுகிறாள். தன்னுடைய சொந்த மகளென்னும் பாராமல் அவன் கெடுக்கிறான் என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்ட அயோக்கியனாக இருக்க முடியும்? அந்த குற்றத்தை இவள் மூடி மறைத்திருக்கிறாள், பாஸ்டருடைய மனைவியை மூடி மறைத்திருக்கிறார்கள். இவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். மக்களை, பாஸ்டர் என்கிறதோ ஊழியக்காரன் என்கிறதோ ஒரு குற்றம் செய்கிறதுக்கான ஒரு லைசன்ஸ் அல்ல. பாஸ்டர் என்கின்ற பெயரில் குற்றம் செய்தால் நீங்கள் யாரும் எங்களை கேள்வி கேட்கக்கூடாது, நாங்கள் கடவுளுக்கு நேரடியாக கணக்கு காட்டுவோம், மீறி எங்களை கேள்வி கேட்டால் உங்களுக்கு சாபம் வரும். இது போன்ற வார்த்தைகளை கேட்டு நம்பி தயவு செய்து உண்மைக்கு எதிரான பொய்க்கு இடம் கொடுக்காதீர்கள். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று கற்றுத்தந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே பாஸ்டர் தப்பு செய்தாரா, அவர் தப்பு செய்தார் என்று சொல்லி உண்மை பேசுங்கள். இல்லை பாஸ்டர் தப்பு செய்தாரா, இல்லை பாஸ்டர் தப்பு செய்யலை என்று சொல்லி பொய்க்கு துணை போகாதீர்கள். அநீதிக்கு துணை போகிறவனும் குற்றவாளியே. தப்பு செய்த பாஸ்டரை அம்பலப்படுத்தினால் அது நிமித்தம் கடவுளுக்கு கெட்ட பெயர் வரும். அது எப்படிடா கடவுளுக்கு கெட்ட பெயர் வரும்? அவன் கிறிஸ்தவனே அல்ல, அந்த பாஸ்டர் கிறிஸ்தவனே அல்ல, கிறிஸ்தவத்தின் பெயரில் ஒளிந்து கொண்டிருக்கிற ஓநாய்.
நீங்கள் அம்பலப்படுத்துவது ஓநாய்களை. உண்மையான கிறிஸ்தவர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். கடவுளுடைய பெயரை தவறாக துஷ்பிரயோகம் செய்து மக்களை கெடுக்கிற, வஞ்சிக்கிற ஓநாய்கள், அவர்களை தயவு செய்து அம்பலப்படுத்துங்கள். அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். உண்மையான கடவுளின் பிள்ளைகள், உண்மையான பாஸ்டர்மார்கள் உங்களை மிரட்ட மாட்டார்கள். உங்களிடத்திலே பண ஆசையை தூண்ட மாட்டார்கள். உங்களுக்கு சாபத்தையும் அள்ளி வீச மாட்டார்கள். உள்ளதை உள்ளதென்று வேதத்தில் இருக்கிறது, அது சரியான அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லித் தருவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட தவறான போதனைகளுக்கு நம்பி தவறானவர்களை பாஸ்டர் என்று ஊழியக்காரர் என்று நம்பி ஏமாந்து விடாதீர்கள். அப்படி நீங்கள் ஏமாறுவீர்கள் என்று சொன்னால் கடவுளுக்கு நீங்களும் கணக்கு கொடுக்க வேண்டி வரும்.